அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 minute drive, luxury 2 BHK மற்றும் 3 BHK apartments.
மோகன்லாலை வைத்து நடிகர் பிருத்விராஜ் இயக்கிய முதல் திரைப்படமான லூசிபர் திரைப்படம் மலையாள மாஸ் மசாலா ஆக்ஷன் படங்களின் ட்ரெண்ட் செட்டராக அமைந்தது. மோகன்லாலை அதுவரை எந்த இயக்குனரும் காட்டாத மாஸ் அவதாரத்தில் காட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து படத்தின் இரண்டாம் பாகம் L2 Empuraan என்ற பெயரில் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இப்படத்தில் இடம்பெற்ற சில காட்சிகள் 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற குஜராத் கலவரத்தை நினைவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளதாகவும் வகுப்புவாத பிரிவினையை தூண்டும் விதமாக இடம்பெற்றுள்ளதாகவும் சர்ச்சைகள் எழுந்தன. இதற்கு சில அமைப்புகள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது. இந்நிலையில் இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட நடிகர் மோகன்லால், படத்தின் சில காட்சிகள் ரசிகர்களின் மனதை புண்படுத்தியதை அறிந்தேன். தான் எந்த ஒரு மதத்திற்கும் எதிராக வெறுப்பை உண்டாக்கக் கூடாது என்பது கலைஞனாக என்னுடைய கடமை என தெரிவித்துள்ளார். தானும் எம்புரான் படக்குழுவும் ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக தெரிவித்த அவர், படத்தில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய காட்சிகளை படத்திலிருந்து நீக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் மோகன்லாலுக்கு ஆதரவாக பேசிய மேஜர் ரவி, ராணுவத்தில் உள்ள எனது நண்பர்களிடமிருந்து எனக்கு பல அழைப்புகள் வந்தன. அவர்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினர். அவர்கள் மோகன்லாலின் லெப்டினன்ட் கர்னல் பதவியை ரத்து செய்ய வேண்டும் என்றனர். ஆனால் இந்த படத்தில் மோகன்லால் எந்த தவறும் செய்யவில்லை. ஒருவேளை எம்புரான் படத்தை இன்னும் பார்க்காமல் கூட இருக்கலாம். ஏனென்றால் கீர்த்தி சக்ரா படத்தையும் அவர் ரிலீஸுக்கு முன்பு பார்க்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
എൻ്റെ ആർമിയിലുള്ള ഫ്രണ്ട്സിന്റെ സർക്കിളിൽ നിന്നാണ്. അപ്പൊ ഇവരുടെ എല്ലാം പ്രശ്നം ആദ്യം പറയുന്നത് മോഹൻലാലിന്റെ ലഫ്റ്റനന്റ് കേണൽ റാങ്ക് എടുത്തുകളാണ്. കാരണം എന്താ വെച്ചാൽ അദ്ദേഹം പട്ടാള യൂണിഫോം ഇട്ടിട്ട് ഈ സിനിമയ്ക്കകത്ത് ഒരു പെൺകുട്ടിയെ റേപ്പ് ചെയ്യേ അല്ലെങ്കിൽ അനാശാസ്യമായിട്ടുള്ള എന്തെങ്കിലും കാര്യങ്ങൾ ചെയ്തോ എന്നുള്ളത് ഒന്നും ഇല്ല. അദ്ദേഹം കീർത്തിചക്ര ഫുൾ സിനിമ റിലീസിന് മുന്നേ കണ്ടിട്ടില്ല. മോഹൻലാലിന് ഈ പടം റിലീസിന് മുന്നേ കാണുന്നൊരു സ്വഭാവം ഇല്ല. പൃഥ്വിരാജ് എന്നുള്ള ഡയറക്ടറും ഇത് നോക്കേണ്ടതായിരുന്നു. ഇങ്ങനെയുള്ള ഒരു ഇഷ്യൂ വരുന്ന ഒരു ഇതുണ്ടെങ്കിൽ നമ്മുടെ വികാരങ്ങളെ മാറ്റിവെച്ചുകൊണ്ട് ജനങ്ങളുടെ വികാരങ്ങളെ മാനിച്ചുകൊണ്ടായിരിക്കണം ഒരു സിനിമ പുറത്തിറക്കുന്നത്.
படத்தின் இயக்குநரான பிருத்திவிராஜ் இதுபோன்று உணர்வுபூர்வமான விஷயங்களை அதிக கவனத்துடன் கையாண்டிருக்க வேண்டும் என்றும் மேஜர் ரவி தெரிவித்துள்ளார்.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 minute drive, luxury 2 BHK மற்றும் 3 BHK apartments.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.